நம சிவாய.
குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் சிலம்பம் சார்ந்த பாடப்பிரிவுகள். நான் சிலம்ப பயிற்சி பெறும்பொழுது தமிழகம் முழுவதும் பல இடங்களுக்கு சென்று பல ஆசானிடம் பல்வேறு விதமான பாடங்களை பயிற்சி எடுத்திருக்கிறேன். அங்கெல்லாம் எனக்கு ஒரு மனநிறைவு எனக்கு கிடைத்தது கிடையாது. கடைசியாக ஆசான் அம்பிகாபதி, ஆசான் வேல்முருகனார் இவர்களிடம் சென்று பாடங்களை பயிற்சி பெறும்பொழுது அதனுடைய சூட்சமங்கள், தற்காப்பு கலை என்றால் என்ன என்பதை முழுவதுமாக நான் உணர்ந்து கொண்டேன். அவர்கள் வழி வந்த பாடங்களை நான் வகைப்படுத்துகிறேன். ஒரு நாட்களில் அவர்கள் எனக்கு அளித்த பயிற்சிகள் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். ஆழமாக பயிற்சி பெற வேண்டுமென்றால் நீங்கள் நேர்முகமாக ஆசான் பேராசான்களான அம்பிகாபதி என்கின்ற கார்த்திக் ஐயா அவரும் பயிற்சி கூடம் வைத்து பயிற்சி அளிக்கிறார். அடுத்தது பேராசானாகிய வேல்முருகனார் அவர்களும் பயிற்சி கூடம் வைத்துள்ளார். நானும் பயிற்சி அளிக்கிறேன் தனியாக. இங்கே நேர்முகமாக தற்காப்பு கலையுடைய ஆழம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் அவர்கள் தொடர்பு கொண்டு பயிற்சி பெறலாம். சரி, இவர்கள் வழி பல ஆசான்கள் வழி வந்தது. அதில் குறிப்பிடத்தக்க ஆசான்களாக சதாசிவம் ஐயா, காலம் சென்ற ஆசான்கள் சதாசிவம் ஐயா, சாமிநாதன் ஐயா, புதுச்சேரியுடைய துரோணாச்சாரியார் என்று அழைக்கப்பட்ட திருஞான சம்பந்தம் ஐயா, அளப்பரிய ஆசான். அவர்கள் வழி வந்த எனது மூத்த பேராசான்களான பேராசான் அம்பிகாபதி என்கின்ற கார்த்திக் மற்றும் எனது பெருமதிப்புக்குரிய பேராசான் வேல்முருகனார் அவர்கள் மூலமாக நான் அவர்களுடைய வழி வந்த குரு பாரம்பரிய வழி வந்த பயிற்சி பாடங்களை சிலம்பம் மற்றும் குத்துவரிசை மிகவும் ஆழமான சூட்சமமான பல பாடங்களை எனக்கு பயிற்சி அளித்து கொண்டு வருகிறார்கள். நானும் அவர்களிடம் பயிற்சி அளிக்கிறேன் பெறுகிறேன்.
ஆசனுடைய வழியை மட்டும் முதல்ல பார்த்துடலாம். பல ஆசனங்கள் இருக்கிறாங்க. முக்கியமான ஆசனங்கள் மட்டும் நான் தெரியப்படுத்துறேன். சதாசிவம் ஐயா, சாமிநாதன் ஐயா, திருஞான சம்பந்தர் ஐயா, அம்பிகாபதி ஐயா. இவர்கள் வழி வந்து புதுச்சேரியை சார்ந்தவங்க. இவர்கள் வழி வந்து நான் இப்போ பயிற்சி பெற்று தொடர்ந்து பயிற்சி பெறுகிறேன், பயிற்சி அளித்து கொண்டு வருகிறேன். இதெல்லாம் ஒன்று. இப்போது சிலம்பத்துடைய பிரிவுகள் மட்டும், இவர்கள் வழி வந்த சிலம்ப பிரிவுகள், புத்துவரிசை சொல்ல வரல, சிலம்பம் மட்டும். சிலம்பம் இதனோட விளக்கங்கள் நம்ம வரலாறு பார்க்கும்போது சிலம்பத்துடைய பெயர் காரணம் என்ன, அதோட வகைகள் பொதுவாக பார்க்கலாம். எங்களுக்கு குருவழி வந்த பாடத்திட்டங்கள் மட்டுமே. ஒன்று, புறவிஞ்சின்னு ஒரு பாடம். இதில் முப்பத்தி எட்டு விதமான பாடங்கள் ஆசான்கள் பயிற்சி அளிக்கப்படுகின்றன. நிறைய பாடங்கள் உள்ளன. குறிப்பாக ஒரு முப்பத்தி எட்டு பாடங்கள். இரண்டு, நாகம் பதினாறு. நாகம் பதினாறு தமிழகம் முழுவதும் நடுநாடு என்ற பகுதிகளில் நாகம் பதினாறு பயிற்சி அளிக்கப்படுகின்றன. ஆனால் அதை விட தனித்துவமும் சூசகமும் அதிகம் நிறைந்த பாடம் பதினாறு பாடங்கள் கொண்டது. அதில் பதினாறு பாடங்களில் ஆண் நாகம் பதினாறு, நாகம் பதினாறு ஒரு பாடம், அதுல ஆண் நாகம் இது ஒரு பதினாறு பாடம், அது ஆண் நாக வரிசை ஒரு பதினாறு, பெண்ணாக வரிசை ஒரு பதினாறு. அடுத்ததாக கள்ளப்பத்து அப்படின்னு ஒரு பாடப்பிரிவு. இதுல ஒரு பத்து பாடப்பிரிவுகள். நான் பயிற்சி பெற்றது இரண்டு விதமான கள்ளப்பத்து நான் பயிற்சி பெற்றேன். ஆசான் இவங்க வழி வந்த பாடங்கள் ஒரு பத்து. அடுத்ததாக காழியார், காழியார்னு ஒரு பாடப்பிரிவு, அதுல ஒரு பதினாறு வகையான பாடங்கள். காழியார் உட்பிரிவு, உள்பிரிவு பாடங்கள் நிறைய இருக்கு. ஓகேங்களா? உள்பிரிவு காழியார் பதினாறு வரிசை பாடம், அதுக்குள்ளேயே காழியார் உள்பிரிவு பாடம் ஒன்று. அதுக்கு அடுத்தது காழியார் படைவீச்சு, காழியார் படைவீச்சுன்னு ஒரு பாடப்பிரிவு இருக்கு தனியாக. ஓகேங்களா? ஆறு பாடம். அதுக்கு அடுத்தது ஊன் வரிசை பாடம், ஊக்கி வரிசை பாடம், ஊன் வரிசை, ஊக்கி வரிசை, ஊக்கி வரிசை, இந்த பாடப்பிரிவுகள் நிறைய உள்ளன. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேல்கம்பு வரிசை, வேல்கம்பு வரிசை பாடம். அடுத்தது பத்து பாடங்கள் உள்ளது. அடுத்தது மிக முக்கியமான தனித்துவமாக தமிழகத்தில் பிற பகுதிகளில் செய்யப்படாத ஒரு முக்கியமான பாடம் லட்டி பாடம். லட்டி பாடம் பன்னிரெண்டு படுவர்மத்தை கொண்ட படுவர்ம பாடம். இது லட்டின்னு ஒரு வரிசை பாடம் இருக்குது. இது முழுக்க முழுக்க பன்னெண்டு வரிசை பாடம், பன்னெண்டு பாடங்கள் உள்ளன. இதில் முழுக்க வர்மம் சார்ந்த தாக்குதல் முறைகள்லாம் உள்ளன. இதெல்லாம் பயிற்சி பெறணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக ஆசான்கள் இருக்கிறாங்க, பேராசான்கள் பயிற்சி அளிக்கிறாங்க, நீங்கள் அவங்க மூலமாக போயிட்டு பயிற்சி எடுத்துக்கலாம் சிறப்பான முறையில். இது ரொம்ப முக்கியமானது இந்த லட்டி பாடம். வர்ம தாக்குதல் கொண்ட பாடம். அதில் குறிப்பாக படுவர்மத்தை தாக்கக்கூடிய பாடமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது மான்கொம்பு வரிசையில் காழியார் மான் கொம்பு, மான் கொம்பு வரிசைன்னு ஒரு பாடம், ஒரு பத்து பாடம் பத்து பாடம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வாத்துக்காரர் கொடிக்குச்சி, வாத்துக்காரர் ஆசனுடைய வழி வந்த கொடிக்குச்சி பாடம், கொடிக்குச்சி பன்னெண்டு. இதெல்லாம் ஒரு ஆசான் கார்த்திக் மற்றும் பேராசன் வேல்முருகன் அவர்களுடைய வழிவந்த பாடல்கள், பாடத்திட்டங்கள். இது போன்ற பாடத்திட்டங்கள் முழுக்க முழுக்க பாட வரிசை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதில் வர்மம் சார்ந்து நான் குறிப்பிடல. கம்பு ப கம்புடைய தாக்குதல் முறையிலும் வர்மம் சார்ந்த தாக்குதல் முறை உள்ளன. அது மட்டுமல்ல, சண்டை நுட்பங்கள் நிறைய உள்ளன. அதை நான் தெரியப்படுத்தலை, பாடத்திட்டங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதுதான், இது இல்லாமல் இன்னும் கூடுதலாகவும் பாடங்கள் உள்ளன. இது குறிப்பாக மிக முக்கியமான பாடத்திட்டங்கள் மட்டும் தெரியப்படுத்துகிறேன். நல்லா கவனிங்க. குறவஞ்சி பாடம் ஒரு முப்பத்தி எட்டு வரிசை பாடங்கள் உள்ளன. நாகம் பதினாறு பதினாறு பாடம். அதிலே ஆண் நாகம் பதினாறு, பெண் நாகம் பதினாறு, கருநாகம் வரிசை பதினாறு அப்படின்னு ஆசான்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? நிறைய பாடங்கள் உள்ளன. அதன் விளக்கங்கள் பிறகு பார்க்கலாம். கள்ளப்பத்து பாடம் ஒரு பத்து பாடங்கள் உள்ளன. காழியாரில் ஒரு பதினாறு வரிசை பாடம். காழியாரிலே உட்பிரிவு உட்பிரிவு பாடங்கள் உள்ளன. காழியாரிலே படைவீச்சு பாடம் ஒரு ஆறு உள்ளன. இந்த காழியாரிலே மான் கொம்பு அப்படின்னு ஒரு பாடம் உள்ளன. சரிங்களா? அதுக்கப்புறம் ஊன் வரிசை, ஊக்கி வரிசை, இதெல்லாம் வந்து பாடத்தோட பிரிவு. வேல்கம்பு வரிசை, வேல்கம்பு வைத்து செய்யக்கூடிய பாடத்திட்ட முறைகள் உள்ளன. அதில் ஒரு பத்து பாடம். லட்டி பாடம் மிக முக்கிய மிக முக்கியமானது. லட்டி பாடத்திட்டம் வரும் வர்மம் சார்ந்த பாடத்திட்டங்கள். காழியார் மான்கொம்பு வரிசை ஒரு பத்து, கொடிக்குச்சி பாடம். இது மட்டும் இல்லாமல் ஆயுத பெருக்கம், பிச்சுவா முறை, வேல்கம்புலேயே பலவிதமான வேல்கம்பு பயிற்சி முறை, வாள் பயிற்சி, வாள் வீச்சு முறை, கேடயம் வைத்து பயிற்சி செய்யக்கூடிய முறை, கதாயுத பயிற்சி முறை, அது போன்ற பல்வேறு பயிற்சி முறைகள் உள்ளன. இதில் பிடிமுறைகளும் உள்ளன. இது வந்து நான் ஒரு மேலோட்டமான ஒரு தகவல் மட்டும்தான் சொல்கிறேன். வரும் காலத்தில் அந்த பாடத்திட்டங்களை பற்றி தெரியப்படுத்துது. எதுக்கு தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க இது போன்ற ஒரு பாடத்திட்டங்கள், இதுக்கு ஒவ்வொன்றும் சூத்திரங்கள் உள்ள உள்ளன. சூத்திரங்களும் படங்களும் ஆசான்கள் வகுத்து கொடுத்துருக்குறாங்க. மிக முக்கியமானது. ஆசான் வழி வந்து நீங்கள் இந்த பாடத்திட்டங்களை பயிற்சி பெறலாம். இதெல்லாம் இருக்கிறது என்பதற்காக தான் தெரியப்படுத்துகிறேன். நான் சூட்சுமங்களை உடைக்கலை. பாடங்களை பாடங்கள் முறைகள் எப்படி உள்ளன என்பதை ஆசான் ஆசையில் இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். உங்களோட பாடத்திட்டங்கள்லாம் உள்ளன அப்படி என்பது மட்டும்தான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் வழிய இந்த பாடங்கள்லாம் நான் பயிற்சி அளிக்கப் போகிறேன் என்பது நான் தெரியப்படுத்தலை.
அது காலம்தான். காலமும் இறையருளும் இருக்கும் பொழுது அதை நம்ம பிறகு பார்க்கலாம். இது போன்ற பாடத்திட்டங்கள் உள்ளன. தற்பொழுது இதில் கள்ளப்பத்து இந்த பாடத்தில் உரிய ஒரு சிறிய காணொளி மட்டும் நான் உங்களுக்கு வீடியோவுடைய கடைசியில் நான் அனுப்புகிறேன், பாருங்கள். கள்ளப்பத்துன்ற பாடத்தில் உடைய ஒரு பாடம் மட்டும். இது போல் பாடப்பிரிவுகள் உள்ளன. தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க. நன்றி, வணக்கம். குருவே துணை.